கொஞ்சம் பெட்டரா இருந்தனால ஸ்ரீகாந்த் தேவா சார் எலிமினேட் ஆயிட்டாரு ஆனா அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் என்ன சேவ் பண்ணதான் அவரை வேணும்னு எலிமினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல ஏற்கனவே என்னோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னாலதான் ரொம்பவே மோசமா பேசிட்டு வராங்க இதுல இப்போ இந்த பழியையும் என்னால ஏத்துக்க முடியாது அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க ஜட்ஜஸ் எடுத்த முடிவு அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் பிளீஸ் யாரும் என்ன திட்டாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகமாவும் உருக்கமாவும் சொல்லி முடிச்சிருக்க இருக்காங்க ஒரு பக்கம் கண்டென்ட்டுக்காக தான் நடிகை சாலின் சோயாவை சேவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது இப்போ நடிகை சாலின் சோயா சொல்லிருக்க இந்த விஷயம் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சாலின் சோயா சொல்லிருக்க இந்த விஷயத்த பத்தியும் குக் வித் குமாரி சீசன் பைவ் நிகழ்ச்சி எப்படி போகுது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க